Hi friends, welcome to our channel. எல்லாரும் வந்து எப்படி இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வீடியோவில் வந்து ஒரு சூப்பரான அப்டேட்டை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நமக்கு வந்து மக்களையும் வந்து வாழ்வாதாரத்திற்கு மிக முக்கியமானது வந்து விவசாயம். இந்த விவசாயத்தை வந்து மத்திய அரசு மாநில அரசு வந்து நல்லா வந்து மக்களுக்கு வந்து பயன்படத்தக்க வகையில் வந்து நிறைய வந்து விஷயங்களை செய்து கொண்டு தான் வருகிறார்கள். இது இது இப்படி வந்து செய் மத்திய அரசு மாநில அரசும் தங்களுக்கு என்னால் விவசாயத்திற்கு பங்களிக்க முடியுமோ அந்த பங்களிப்பை அவங்க கொடுத்துட்டே வராங்க. இதில் தான் வந்து நமக்கு வந்து மத்திய அரசால் வந்து அறிமுகப்படுத்தப்பட்ட திட்டம் நான் வந்து பிரதான் மந்திரி பிஎம் கிசான் இந்த திட்டம். இந்த திட்டம் வந்து சூப்பராக வந்து நடைமுறையில் இருந்துகிட்டே இருக்குது. இப்போவும் இந்த திட்டம் வந்து நடைமுறையில் இருந்துகிட்டே தான் இருக்குது. இது வந்து இந்த திட்டத்தில் வந்து பிரதான் பிஎம் கிசான் இந்த திட்டம் வந்து மக்களுக்கு வந்து விவசாயத்திற்கு பயன்படத்தக்க வகையில் வந்து மூன்று தவணையாக வருடத்திற்கு மூன்று முறை வந்து இந்த திட்டம் வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டுட்டே இருக்குது. அதாவது வந்து வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் வீதம், நான்கு மாதத்திற்கு ஒரு முறை வந்து ரெண்டாயிரம் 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 வீதம் வந்து மூன்று தடவை வந்து வருடத்திற்கு மக்களுடைய வங்கி கணக்கில் வந்து இந்த பிரதான் மந்திரி பிஎம் கிசான் வந்து உதவித்தொகை வந்து செலுத்தப்படுகிறது. அதாவது இதுக்குன்னு கொஞ்சம் இந்த பிஎம் கிசான் திட்டத்துக்கு வந்து கொஞ்சம் நிபந்தனைகள் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த நிக நிபந்தனைகளில் வந்து தகுதியான வந்து விவசாயிகளை தேர்வு செய்து அந்த விவசாயிகளின் வங்கி கணக்கில் தான் வந்து இந்த பிரதான் மந்திரி பிஎம் கிசான் திட்டத்துடைய வந்து தவணை தொகை வந்து மூன்று மாதத்துக்கு ஒருக்கா வந்து மத்திய அரசு வந்து செலுத்தப்பட்டுட்டு வருது. இப்போ வந்து இந்த மக்கள் வந்து பத்தொன்பது தவணை வந்து விவசாயிகள் தகுதி வாய்ந்த விவசாயிகளின் வங்கி கணக்கில் வந்து மத்திய அரசால் வந்து செலுத்தப்பட்டு செலுத்தப்பட்டாச்சு. இப்போ வந்து இருபதாவது தவணை வந்து எப்போது வரன்னு சொல்லிட்டு மக்கள் வந்து ஆவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கிறத. இப்போ வந்து இந்த இருபதாவது தவணைக்கான வந்து ஒரு அப்டேட் வந்து மத்திய அரசு அந்த அரசால் வந்து நமக்கு வந்து கிடைத்திருக்கு. என்னென்னா வந்து இந்த பிரதம மந்திரி பிஎம் கிசான் தொகையோட வந்து இருபதாவது தவணை இந்த ஜூன் மாதத்திற்குள் வந்து தகுதியுள்ள விவசாயிகளின் வங்கி கணக்கில் செலுத்தப்படும் சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு நமக்கு வந்துள்ளது. இதில் வந்து நீங்கள் வந்து இந்த முறையான வந்து நீங்கள் ஏதாவது அப்டேட் பண்ணாமல் இருந்தால் இந்த பிஎம் கிசான் திட்டத்தில் வந்து அந்த விவசாயிகள் வந்து அருகிலுள்ள இ சேவை மையத்தில் போய் அந்த இகேஒய்சி பண்ணாமல் இருந்தாலும் அதை பண்ணுங்க. அடுத்தது வந்து அந்த பிஎம் கிசான் கார்டு எடுக்காமல் இருந்தால் அதையும் நீங்கள் அப்ளை பண்ணி எடுங்க. தகுதியுள்ள விவசாயிகள் இதெல்லாம் நீங்கள் எடுத்து வச்சாதான் வந்து உங்களுக்கு வந்து இந்த பிரதான் மந்திரி பிஎம் கிசானுடைய வந்து இருபதாவது தவணை வந்து உங்கள் வங்கி கணக்கில் வந்து வர வைக்கப்படும். இந்த மாத ஜூன் மாத இறுதிக்குள் இந்த இருபதாவது தவணை வர வைக்கப்படும் சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு நமக்கு கிடைத்துள்ளது. இது இந்த தக வீடியோ இந்த தகவல் பிடித்திருந்தால் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணு, கமெண்ட் பண்ணு, ஷேர் பண்ணுங்கள். அதுபோல் அது அது பிறகு இது போல் பல பல பயனுள்ள தகவலுக்கு என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.